நடிகர் மதன் பாப் காலமானார் என்று அவரது மகன் அர்ச்சித் உறுதிப்படுத்தியுள்ளார். எஸ். கிருஷ்ணமூர்த்தி என்ற இயற்பெயர் கொண்ட இவர் தொழில் ரீதியாக மதன் பாப் என்று அழைக்கப்படும் இவர் சமீப காலமாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு வந்தார். தனது தனித்துவமான நகைச்சுவை பாணிக்காக சுற்றிலும் சிரிப்பை தூண்டும் ஒரு முத்திரை சிரிப்பு மற்றும் வேடிக்கையான வெளிப்பாடுகள் உட்பட நடிகர் புன்னகை மன்னன் புன்னகை மன்னன் என்று அன்பாக அழைக்கப்படுகிறார். பெரும்பாலும் தமிழ் படங்கள் உட்பட அறுநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளதாக கூறப்படுகிறது. கே. பாலச்சந்தர் இயக்கிய வானமே எல்லை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு படத்தில் அறிமுகமானார். தெனாலி இரண்டாயிரம் படத்தில் டைமண்ட் பாபு மற்றும் பிரின்ஸ் இரண்டாயிரம் படத்தில் மேலாளர் சுந்தரேசன் ஆகியோர் அவரது குறிப்பிடத்தக்க படங்களாகும். அவரது மற்ற படங்கள் தேவர் மகன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து.